எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு என்னோட நன்றி ப்ரொடியூசர் சாருக்கு சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை ஓகே பண்ணுறதுன்றது ஒரு கட்ஸ் வேணும் அவர் அந்த ப்ரொடியூசர் சார் வந்து வெரி பேஷனேட் அண்ட் வெரி பிரில்லியன்ட் சீன் எடுக்கும்போது கூட இப்படி ஆராய்வார் அதெல்லாம் ஆரஞ்சு இப்படி இருந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு அண்ட் ஃபுல் ஆஃப் பேஷன் அவர் ப்ரொடியூசர்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு வர ஆக்சுவலாக நாலாவது படம்ன்ற ஒரு ஒரு படம் எனக்கு தெரியும் பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு சார் மை பெஸ்ட் விஷஸ் உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினெட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலம் வந்து சொல்லுது அப்புறம் சக்தி சீதம்பரம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும் நம்ம இப்போ டைரக்டரு அந்த மாதிரி இல்லை நல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு அண்ட் இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால எதுவும் லாம்னு சொல அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் சொன்னார் இல்லை அந்த கதை எப்படி வந்தது அப்படியெல்லாம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் ஒ வண்டர்ஃபுல் ஸ்கிரீன் ப்ளே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது தான் நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் எடிட்டர் நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு படம்ல ஆ அசோ அந்த படம் அண்டு ப்ரில்லியன்ட்வாக ஒர்க் நிரஞ்சன் பூபதி நம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு அண்ட் அஸ்வின் நேர்கனே ஏற்கனவே இன்னொரு படம் படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலையும் நல்லா சாங் இருக்குது அது கூடிய சீக்கிரம் இந்த படத்துலையும் ஆக்சுவலாக நான் எதிர்பார்த்ததோட நல்லா ரீச் ஆகியிருக்கு வெரி குட் அஸ்வின் இன்னொன்று நீங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு ஒண்டர்ஃபுல் ஜாப் மை பெஸ்ட் விஷஸ் அண்டு ரோபோ சங்கர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு ஐஎம் ஸோ ஹாப்பி அண்ட் வெரி எல்லோரும் சொன்ன மாதிரி ட ஃபுல் ஆஃப் டேலண்ட் வண்டர் ஆஃப் டேலண்ட் நைஸ் ஒர்க்கிங் வித் யூரோபோ அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ்கிட்ட நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை ஆனால் வேறு ஏதோ படம் சொ சொன்னாங்க அதை பார்த்து நான் நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு ஃபஸ்ட் எடுத்துனா ஒரு க்ளோஸ் க்ளோஸாக பார்த்துனா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள் ப்ரில்லியன்ட் பிரில்லியன்ட் கணேஷ் அப்படின்னு ஒண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அண்டு அப்புறம் அந்த கதையை கேட்டு எதுதோ பண்ண மாதிரி இல்லை கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படியே என்ன அது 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 வேணும் அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோடு பண்ணார் கணேஷ் தேங்க்யூ கணேஷ் வண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோடு போகிறது இட்ஸ் லேக் ஒரு பெரிய பலத்தோடு போகிற மாதிரி இருக்குது தேங்க்ஸ் டு சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி அண்ட் அபிராமி அவங்களோட நான் அப்போது சார்லி சாப்பிடு ஃபஸ்ட் நடிக்கும் போது ஒரு சின்ன பொண்ணாக இருந்தாங்க திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் ஒரு ஆகிட்டாங்க ப்ரில்லியன்ட் ஆக்ட்ரெஸ் ஆகிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு அவர் சொன்ன மாதிரி அந்த அஷ்டண்ட் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த என்னென்ன இல்லை ஷேடோ படுது அப்படின்னா ஐயோ என்ன இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கீங்களே பிரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமான்லாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க அதில் நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால் இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுன்றதை பண்ணியிருக்காங்க ப்ரில்லியன்ட் யூ டூ குட் அப்புறம் மெட்டோன்னா அவங்க வெரி சைலண்ட்னா பட் வெரி பிரில்லியன்ட் ஆல்ஸ் அவங்களும் எல்லாம் கேள்வியெல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிடுவாங்க இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்ட போயிலும் கேட்பாங்க அந்த மாதிரி வெரி பிரில்லியன் மேடம்னா நைஸ் ஒர்க்கிங் வித் யூ ஐ என்ஜாய்ட் இட் அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க அபிராமி அவங்க பேரும் அபிராமி அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க தே ஆர் ஆல்சோ டன் ஒ வண்டர்ஃபுல் ஜாப் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இதில் ஏன்னா இந்த டெட் பாடியோட இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டை நம்ம வைக்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷர் பையன் நம்ம தினேஷர் ஆக்டர் தினேஷ் தளபதி தினேஷரோட பையன் ஒரு கிளைம ப்ரில்லியண்ட்டு ப்ரில்லியண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலிய்கானா டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்கள் அதே மாதிரி பத்திரிகையாளர்கோட ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக அவர் சொன்னார் ஜெகதீஷ் எனக்கு கொஸ்டீனை கேட்டுட்டு அதுதான் இல்லை ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும் ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியாது ஜகதீஷ் எனக்கு இப்போ தான் தெரியும் இது எப்படி ரிய சி இப்போது இது நம்மலாம் ஒரு டீமு இல்லைங்களா நீங்கள் அவருக்கு இதுவான் பண்ணுறீங்க இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே உண்மை தானே இல்லைங்களா நீங்கள் உங்கள் சைடில் இல்லை உங்க வீட்டுல ஒரு ஒருத்தர் ஏதோ இருந்தா நான் என்ன இப்ப சொல்றது அப்படின்னு அதுதான் சொல்றேன் நம்ம அப்புறம் என்ன சரி நான் வந்து டைரக்டரா மாட்டலாம் சொல்ல மாட்டேன் உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமா தெரியும் இல்ல பல வருஷமா தெரியும் அந்த மாதிரி தான் நீங்க நல்லா நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பெரியவங்கள பார்த்து இப்போ நீங்களாம் சின்ன வயசுல நான் பெரிய வயசாகி அப்படி பார்க்குறேன் அப்படி பார்க்குறேன் இது என்னென்னா கரெக்டு தான் நீங்கள் உங்கள் கோபம் கரெக்டாக அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்லை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படி ஆரம்பிச்சிருக்கக்கூடாதோ அப்படின்றது தான் கரெக்ட் பட் அதுக்குன்னு ஒரு டைமிங் அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்டு கரெக்ட் தானே இல்லை கரெக்ட் கரெக்ட் சரி கரெக்டு தான் அதுக்கு இல்ல இல்ல கரெக்டு அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார் கரெக்ட் அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா இல்ல இல்ல இல்லப்பா எதுக்கு பாதிப்பு நீங்க எல்லாம் நம்ம ஆள் தான் நீங்க சிச்சு அப்படியெல்லாம் நினைக்கிறேன் நம்மள நம்ம ஆளுக்கு தானேப்பா சரி ஓகே உங்களுக்கு இதில் உங்கள் ஹீட் ஆகுது எல்லாமே டைம் டைம் வெல் ஹீல் ஓகே தான் எல்லா எல்லாேருக்கும் தீர்வு இருக்குதுல்ல எல்லாத்துக்குமே எல்லா ஆமாம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இல்லை அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணணும் அது நீங்கள் பார்த்துக்கோ நீங்கள் பார்த்து ஓகே தேங்க் யூ